வணக்கம் friends, welcome to my channel. இன்று நாம் பார்க்க இருப்பது நிலைவாசல் விளக்கு ஏற்றும் முறைதான். பொதுவாக நிலைவாசலில் நாம் தினசரியே இரண்டு அகல் விளக்குகள் நெய் தீபமோ நல்லெண்ணெயிலோ ஏற்றி வைப்பது சிறப்புதான். அது பல நேர்மறை ஆற்றலை வீட்டுக்குள் கொண்டு வரும். மேலும் வீட்டுக்குள் பல நாளாக இருந்த கண் திருஷ்டி, உடல் உபாதைகள், பணவரவு தடைகள் யாவையும் அது நீக்கப் பெறுவதாக கூறப்படுகிறது. இப்படி நாம் ஏற்றும் நிலைவாசலில் அகல் விளக்கு ஏற்றுவது, மண் அகல் விளக்கு ஏற்றுவது மிகவும் சிறப்பாகும். அல்லது நாம் வெங்க பித்தளையிலோ வெண்கலத்திலோ உள்ள அகல் விளக்கும் ஏற்றலாம். அது அவரவர் விருப்பப்படி ஏற்றலாம். ஆனால் மண் அகல் விளக்கில் ஏற்றுவது மிகவும் விசேஷமானது. அப்படி நாம் ஏற்றுகையில் அந்த அகல் விளக்கு அடியில் நாம் ஒரு மாவிலையை வைத்து ஏற்றினோம் என்றால் நிரந்தரமாக மகாலட்சுமி நம் வீட்டில் தங்கப்படுவதாக கூறப்படுகிறது. இயற்கையிலே மாவிளக்கு லக்ஷ்மி கடாட்சம் இருப்பதோடு வீட்டிற்குள் வரும் தீய சக்தியும் தடுக்கப்படுகிறது. அப்படி நாம் நிலைவாசலில் தோரணமாகவும் கட்டுவது உண்டு. ஆனால் இப்படி நாம் அகல் விளக்கு ஏற்றும்போது அடியில் ஒரு தட்டு வைத்து ஏற்றுவோம். அதற்கு பதில் மாவிலை ஒன்று, அதில் மஞ்சள் குங்குமம் வைத்து அதில் இந்த அகல் விளக்கு ரெண்டையும் நாம் ஏற்றி வைப்பது மிகவும் ஏற்றத்தை தருவதாக கூறப்படுகிறது. இதை நாம் தினசரி முடிந்தால் மாலையில் செய்யலாம், காலையிலும் செய்யலாம். முடியாதவர்கள் செவ்வாய், வெள்ளி போன்ற விசேஷ நாட்களில் கண்டிப்பாக செய்து வருவது நம் குடும்பத்தில் இருப்ப ஏற்பட்ட எப்படிப்பட்ட பிரச்சனைகளும் நீக்கப்படும். இதை நாம் ஒவ்வொருவரும் செய்து பார்த்தால்தான் அனுபவத்தில் உணர முடியும். இப்படி நாம் விளக்கேற்றும் போது முதலில் நாம் வாசலில் ஏற்றிவிட்டு பின் பூஜை அறையில் ஏற்ற வேண்டும். இப்படி ஒவ்வொரு முறையும் நாம் ஏற்றும்போது லக்ஷ்மியே வந்தருள்வாயே, லக்ஷ்மியே எங்கள் வீட்டிற்கு வந்தருள்வாயே என்று மனதார வேண்டிக் கொண்டு ஏற்றுவது மிகுந்த ஏற்றத்தை தரும். இதை நாம் அனைவரும் செய்து பார்த்து நல்ல சுபிட்சம் பெறலாம். நன்றி, வணக்கம்.